Hi friends, good afternoon. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் பண்ணிகிட்ருக்கீங்களா? நானும் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் பண்ணிகிட்ருக்கேன். என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சமையல் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து வாழைப்பூ வடை போட்டுட்ருக்கேன், வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன், மாவு கலந்து வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சோடனே நம்ம வடையை போட்டுடலாம். சூப்பராக இருக்கும் வாழைப்பூ வடை. காய்க்காரமாக முந்தா நேற்று கொண்டு வந்தாங்க வாழைப்பூ. சரி, நேற்று செய்ய முடியல, அதனால் இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்றதுனால சவு சவு போட்டு சாம்பார், பீட்ரூட் பொரியல், சாதம், ரசம், தயிர், வாழைப்பூ வடை. இன்றைக்கி லஞ்சு நம்ம வீட்டில் இதுதான். இருங்க, நம்ம வடையை போட்டு எடுத்துடலாம். வடை போட்டுடலாம், போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வாழைப்பூ வடை பிடிக்கும்னு சொல்லுங்கள், யாரெல்லாம் செய்வீங்கன்னு சொல்லுங்கள். ஓகேவா? இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்சு இதுதான். லஞ்ச் வீடியோவே நான் போடுறதில்ல. என்ன போட்டு என்ன பண்ணுறது? என்ன லைக் பண்ணுறீங்களா, கமெண்ட் பண்ணுறீங்களா, சப்ஸ்கிரைபர் பண்ணுறீங்களா? ஒன்றும் கிடையாது. நாங்களே அதை லூஸ் மாதிரி போட்டுட்டு இருக்கிறதா தான் இருக்குதே தவிர, நீங்கள் ஏதாவது எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா? ஒன்றும் பண்ணுறதில்ல. ம் சரி, வடை வேகட்டுங்க, வேகட்டும், இருங்க எடுத்துடலாம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லலான்ட்டு, இந்த மாதிரி பேக்கெட் ஜூஸ் நீங்கள் வாங்கிட்டு வந்து குடிக்கும்போது மில்க் ஷேக்கோ இல்லை சாக்லேட் மில்க் ஸோ ஏதோ ஒன்று இந்த மாதிரி நம்ம பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்து குடிக்கிறோம் இல்லையா? நான் எப்பயும் வாங்கிட்டு வந்து தான் குடிக்க மாட்டேன், எப்பயோ ஒரு நாள் வாங்குவோம். அந்த மாதிரி குடிக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும், இப்படியே குடிக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு கிளாஸில் வந்து அதை ஊற்றிடணும். அப்போ ஊற்றிட்டு நம்ம குடித்தோம்னா தான் அதில் ஏதாவது ஏதாவது வேண்டாத ஏதாவது இருந்தால் கூட நம்ம எடுத்து பார்த்துட்டு ஊற்றிடலாம். அப்படியே குழந்தைங்களுக்கு தயவுசெய்து கொடுக்காதீங்க, ஒரு கப்பில் ஊற்றிட்டு கொடுங்க. தயவுசெய்து அப்படி பண்ணுங்கள். குழந்தைங்க கேட்குறாங்கன்னு அப்படியே வாங்கி கொடுத்துடாதீங்க. ஒரு கப்பில் ஊற்றி ஒரு கிளாஸில் ஊற்றி கொடுங்க. ஏன்னா நம்ம சேஃப்டிக்காக. எப்படி என்னன்னு எதுவும் நம்ம சொல்ல முடியாது. எவ்வளவோ வீடியோ பார்க்குறோம், எவ்வளவோ நடக்குது. அதனால நம்ம தான் நம்ம உஷாராக இருக்கணும். குழந்தைங்க விஷயத்துலையாகட்டும் நம்ம விஷயத்துலையாகட்டும் இந்த மாதிரி பேக்கெட் ஜூஸ் வாங்கி வந்து குடிக்கும்போது கிளாஸில் ஊற்றி குடிங்க. வடை வெந்துருச்சு, எடுத்துடலாம். பாருங்க, சூப்பரான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. ஒரு எடசல் எடுத்துட்டோம், இன்னொரு எடசல் போட்டுடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வடை ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து நிறைய பேர் வந்து வாழைப்பூ வடை சுடலான்னு நினச்சி சுடுவாங்க. ஆனால் அது என்ன ஆகும்னா அது அப்படியே பாண்டில் போய் ஒட்டிக்கும், எடுக்க முடியாமல் ஆகிடும். அதில் கொஞ்சம் நிறைய பக்குவம் இருக்குது. அதை பார்த்து செஞ்சால் தான் கரெக்டாக வரும் வாழைப்பூ வடை. அது எல்லோரும் நம்ம பருப்பு வடை செய்கிற மாதிரி செய்யலாம் அப்படின்னு நினச்சி செஞ்சோம்னாக்கா எல்லாம் ஒட்டிக்கும், இல்லை திரிஞ்சு போயிடும். அதனால் ரொம்ப பக்குவமாக அதை செய்யணும். அது தெரிஞ்சுக்கோங்க. யாராவது தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டு செய்யுங்க. சரி, செய்கிறது இருந்தால் பாருங்கள், சூப்பராக எப்படி பாருங்கள், சூப்பராக இருக்குது வடை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?